Hi friends, welcome to Ranjana Sweet Home. இந்த வீடியோ ஆர்த்திகா பர்த்டே அப்போ எடுத்த வீடியோ. ஆக்சுவலாக அவள் பர்த்டே டிசம்பர் டுவெல்த்து. வீடியோ போடணும்னு தான் எடுத்து வச்சது. நிறைய வேலைகள் இருந்தனால அப்படி அப்படியே போட முடியாமலே ஆயிடுச்சு. அதனால் இப்போ போட்டிருக்கேன். ஆறா பர்த்டே அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் திருவிழா டைமு. ஸோ கரெக்டாக அன்றைக்கி தேர் திருவிழா. அதனால் எல்லாரையும் கூப்பிட்டு செலிப்ரேட் பண்ண முடியலை. அதனால் ஆர்த்திகா பர்த்டேக்கு எல்லாரையுமே கூப்பிட்ருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்த்திகா வந்து எங்கள் ஊரில் இந்தியாவில் வச்சு பர்த்டே பெருசாக செலிப்ரேட் பண்ணவே இல்லை. அவள் பர்த்டே அப்போல்லாம் ஆஃப்ரிக்காவில் தான் இருப்போம். அங்கே நல்லாவே எல்லாரையும் கூப்பிட்டு செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். பட் இங்கே சொந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு செலிப்ரேட் பண்ணதில்லை. அதனால இந்த வாட்டி சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து அவளை விஷ் பண்ணது அவளுக்கு புதுசாகவும் இருந்தது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தா. நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் கிடைச்சது அவளுக்கு. ரெண்டு குழந்தைங்க இருக்கிற வீட்டில் தெரியும், ஒருத்திக்கு பர்த்டே வந்தால் இன்னொரு பொண்ணுக்கும் கண்டிப்பாக ட்ரெஸ் எடுத்து தான் ஆகணும். ஸோ அதே மாதிரி ரெண்டு பேருக்குமே நியூ ட்ரெஸ்ஸு. கேக் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.